வைகாசி விசாகத்தை முன்னிட்டு இந்த வேல் நம்ம கொடுக்குறோம்னு சொன்னது 21 பேருக்கு மட்டும்தான். இந்த அத்தனை பேர்லேருந்தும் பாருங்க, வரிசையா காமிக்கிறோம் பார்த்தல, எல்லாரோட பேரும் அதுல இருக்கு. முதல்லயே நம்ம 5 பக்தர்களை தேர்ந்தெடுத்துட்டோம், அவளோட பேரும் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த 5 பக்தர்களை தேர்ந்தெடுக்க போறோம். இந்த குழந்தைகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? ஆறாவது பக்தர் அனுஸ்ரீ, கங்க்ராச்சுலேஷன் சாய். இவரோட பேர் சாய். சாய், ரெண்டு பேரும் சாய் தான் இங்க. இவரோட பேரு சாய் ஹேமந்த். இப்போ இவர் செலக்ட் பண்ண போறார். எடுமா, 5 பேர் எடுங்க. முதல்ல யாரு இவா கை மூலமா எடுக்க போறது? நல்லா கலக்கிக்குங்கோ, ஏன்னா மேலே இந்த மாத்திரம் இருக்கக்கூடாதுல்ல எல்லாரோடதும். இப்போ இவர் எடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் வின்னர் யாருன்னு பார்த்தா சுதா வெங்கடேஷ். கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவாளும் ஃபாரின்ல எல்லாம் ஃபாரின் நம்பரா வருது. சுவாமி அவ்வளோ தூரம் போய் அனுகிரகம் பண்றாரா? அவருக்கு என்ன, அவருக்கு ஏகப்பட்ட டிவோட்டிஸ், அப்புறம் என்ன, எங்க இருந்தா என்ன. அடுத்ததாக மரகதம்ஜி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்தது எடுமா, நல்லா கலக்கிக்கோ. அடுத்ததான ராஜி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் சாய். அடுத்தது எடுமா, கனகவல்லி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் சாய். ஸோ இவரும் 5 செலக்ட் பண்ணிட்டார். இப்போ தெரிஞ்சிருக்கும் 10 பேரை நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்ததா சாயும் இன்னொரு சாய் குட்டன் இருக்கார், அவர் பேர் சிவா. அவரும் வந்து மற்றவாளை செலக்ட் பண்ணுவா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நல்ல விஷயங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணா தப்பில்லை இல்லையா? ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.